True Light Network. Truly beyond truth.
வணக்கம் நேயர்களே, இந்த வார ட்ரூ லைட் கிறிஸ்தவ செய்திகளுக்கு உங்களை நாங்க அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். கடந்த சில தொகுப்புகள்ல உலகில நடக்கிற காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டிருப்போம். இந்த வாரமும் ஒரு சில கிறிஸ்தவ தகவல்களை செய்திகளா நம்ம தெரிந்து கொள்ள போறோம். முதல் செய்தியா, இஸ்லாமியருக்கும் யூதர்களுக்கும் நாசரேத் பகுதியில வாழ்கிற கிறிஸ்தவர்கள் உணவளித்து வராங்க. ஒரு அன்பை பகிர்ற மாதிரியான காரியத்தை அவங்க செய்துகிட்டு வராங்க. அதை குறித்ததான ஒரு சிறிய தொகுப்பை வாங்க பார்க்கலாம்.
இஸ்ரேலில் கிறிஸ்துவின் பிறப்பிடமாகிய நாசரேத்தில் கிறிஸ்துவின் அன்பு அங்குள்ள கிறிஸ்தவ சபைகள் மூலமாக இப்போது நாசரேத்தில் பரவிக் கொண்டிருக்கிறது. இந்த நாசரேத் இஸ்ரவேலின் அரபிய தலைநகரமாகும். அங்கு மக்கள் தொகை எண்பத்தி எட்டாயிரம். அங்குள்ள பெரும்பாலோர் இஸ்லாமியர்களே. நாசரேத்தில் உள்ள ஒரு சபை Home of Jesus the King Church in Nazareth. அங்குள்ள கிறிஸ்தவ விசுவாசிகள் இஸ்லாமிய மற்றும் யூத மக்களுக்கு உணவுகளை வழங்கி வருகின்றனர். அதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் உள்ளான பிளவை சரி செய்கிறார்கள் அங்குள்ள கிறிஸ்தவ மக்கள். நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான குடும்பங்கள் இதனால் பயன்பெறுகிறார்கள். நாசரேத் சபை போதகர் சலீம் சலீஷ் இதை பற்றி கூறும்போது,
You know, when we work Arab and Jews together, building his kingdom, and that is the desire of the Lord, you know, when you he see unity, unity is his heart.
சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஏராளமான சாட்சிகளை காண்கிறதாகவும் கிறிஸ்துவின் அன்பை இப்போது அனைவரும் ருசிக்கின்றார்கள் என்றும் கூறுகிறார்.
A lot of testimonies. Sometimes you can see tears in their faces. Sometimes they come to hug you, and even the children.
என்ன நேயர்களே, நாசரேத் பகுதியில இருக்கிற கிறிஸ்தவர்கள் செய்து கொண்டிருக்கிற நல்ல காரியங்களை குறித்து நீங்க அறிந்திருப்பீங்க. அவர்கள் செய்கிற இந்த காரியத்தை நிமித்தமா அங்க இருக்கிற சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஆண்டவருடைய அன்பை ருசித்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருக்கும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, வியட்நாம் பகுதியில அங்க இருக்கிற பழங்குடியினர் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக்கப்பட்டு அதுல இருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கு நடக்கிற எழுப்புதலை குறித்ததான ஒரு தொகுப்பை வாங்க பார்க்கலாம்.
வியட்நாமில் இப்போது கிறிஸ்தவ வளர்ச்சி அதிகமாகி வருகிறது. வியட்நாம் பழங்குடியினர்கள் வாழ்கிற மலைத்தொடர்களில் உள்ள மக்கள் இப்போது கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். முன்பு இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஓபியம் என்னும் செடியிலிருந்து கிடைக்கும் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தனர். ரேடியோ மூலமாக பரவிய நற்செய்தி இவர்களிடத்திலும் சென்றது. அதன் விளைவாக இப்போது அவர்கள் ரட்சிக்கப்பட்டு போதை அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு இப்போது வணிகங்களில் வளர்ந்த ஒரு பழங்குடியினர் கிராமமாக திகழ்ந்து வருகின்றனர். அங்கு சிபிஎம் நியூஸ் மூலமாக நடத்தப்படுகிற லைஃப் ஆஃப் ஸ்கூல் என்கிற பள்ளியில் குழந்தைகளுக்கு கல்வியும் வேதாகமமும் கற்றுக் கொடுக்கின்றனர். அங்குள்ள போதகர்களும் சபை விசுவாசிகளும் சிபிஎன் செய்திகளுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றனர்.
I would like to thank C B N Vietnam for helping us disciple our children.
Việt Nam ấy đã à, Chúa đã dùng
என்ன நேயர்களே, வியட்நாம் பகுதியில இருக்கிற பழங்குடியினர் மத்தியில நடந்த எழுப்புதலின் செய்தியை குறித்து நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, சரிங்களா? ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை தந்திருக்கிறாங்க. அடுத்த செய்தி தொகுப்புல அந்த பாவ மன்னிப்பை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கொள்கிற அந்த ஒரு தொகுப்பை நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போது உள்ள நாட்களில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக தன்னிச்சையாய் செயல்படும் இயந்திரங்கள் மற்றும் கணினிகளை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால் மனிதர்களின் தேவை குறைகிறது. அதேபோல் சுவிட்சர்லாந்தில் உள்ள ரோமன் கத்தோலிக்க சபை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பாவமன்னிப்பு கேட்பதற்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் புரோகிராமை வடிவமைப்பு செய்துள்ளனர்.
Remember that in the face of adversity, love and faith are your steadfast guides. Just as I calmed the stormy seas, so too can peace be found within your heart.
இப்பொழுது அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். ஆனால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இயேசு கிறிஸ்து மூலமாக பாவ மன்னிப்பை எப்போதும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது ஒரு மாற்றப்படாத உண்மை. இயேசு கிறிஸ்துவுடன் பேசுவதும் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்வதும் தனிப்பட்ட உறவாய் இருக்கும். ஆனால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இயேசு கிறிஸ்து மனிதர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவியாகும். அதனிடத்தில் நாம் தனிப்பட்ட உறவை வைத்துக் கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இடத்தில் இருக்காது. கிறிஸ்தவர்களாகிய நாம் இதை போன்ற காரியத்தில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
என்ன நேயர்களே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. எவ்வளவு ஆபத்தா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. கிறிஸ்துவின் மகிமைக்காக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே தொடர்ந்து ஜெபிக்கணும், சரிங்களா? அடுத்ததா கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டினுடைய கொண்டாட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருது. அதை குறித்ததான ஒரு சிறிய தொகுப்பை வாங்க பார்க்கலாம்.
உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் இப்போது கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் புத்தாண்டை காணுவதற்கு ஆவலோடும் காத்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இதற்கான கொண்டாட்டங்கள் இப்போது களை கட்டி கொண்டிருக்கிறது. ஆனாலும் உலகம் முழுவதும் ஆங்காங்கே யுத்தங்களும் மற்றும் சோகத்திற்கரிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்து சொன்ன வசனத்தின்படி, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வார்த்தையின்படி உலகில் உள்ள அனைத்து மக்களும் கிறிஸ்துவின் பிறப்பை சந்தோஷத்துடனும் மற்றும் புத்தாண்டை காண்பதற்கு மகிழ்ச்சியுடனும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் கிறிஸ்துவின் வாழ்க்கையை யதார்த்தமாகவும் சுவாரஸ்யமாகவும் இப்போது படமாக்கி கொண்டிருக்கிற சோசன் டீம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு இக்காலங்களில் வெளியிடப்படுகிற சோசன் சீரிஸ் மக்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
I am willing.
Be cleansed.
என்ன நேயர்களே, கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் குறித்ததான தொகுப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அந்த சமாதானமும் சந்தோஷமும் எப்பொழுதுமே மக்கள் மத்தியில இருக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கோங்க. அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, கிறிஸ்து பிறப்பு உண்மையா, கிறிஸ்துமஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் மத்தியில இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தர வகையில ஒரு சிறிய தொகுப்பை வாங்க பார்க்கலாம்.
கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவமாகும். உலக சரித்திரத்தை இரண்டாக பிரித்தது கிறிஸ்துவின் பிறப்பு. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கிறிஸ்து என்னும் இரட்சகர் கன்னிமரியாளிடத்தில் பிறந்தார். அன்று இரவு நடந்த சம்பவங்களையும் அழகிய காட்சிகளையும் நம்மால் மறக்கவே முடியாது. தேவ தூதர்கள் ஆரவாரத்தோடு மேய்ப்பர்களுக்கு முதலாவது சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு சாஸ்திரிகள் வெகு தூரத்திலிருந்து பரிசுகளை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வந்தனர். இப்படி சுவாரஸ்யமாய் நிகழ்ந்ததுதான் இந்த அற்புதமான கிறிஸ்துவின் பிறப்பு. கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி வேதத்தில் மட்டும் நமக்கு கூறப்படவில்லை, மற்ற அனைத்து இலக்கியங்களிலும் கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் வரலாறும் நமக்கு சாட்சி கொடுக்கிறது. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவர்கள் மட்டும் கொண்டாட வேண்டிய பண்டிகை என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உலக மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டிய பண்டிகைதான் கிறிஸ்துமஸ். ஏனென்றால் கிறிஸ்து பிறந்தது உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களுக்காகவும் என்பதுதான் மாற்றப்படாத உண்மை. கிறிஸ்துவராகிய நாம் கிறிஸ்துவின் அன்பை நம் அருகில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு தெரிவித்து சந்தோஷத்துடன் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம்.
என்ன நேயர்களே, இந்த ஒரு செய்தி தொகுப்பு கண்டிப்பா உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். கிறிஸ்துமஸை குறித்தும் கிறிஸ்து பிறப்பை குறித்ததுமான இந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனை தந்திருக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, நம்ம சுவிசேஷம் வாசிக்கும் பொழுது பைபிளை நீங்க வாசிப்பீங்க, கண்டிப்பா வசனங்கள் நம்ம கூட பேசுறத நம்ம உணர்ந்திருப்போம். அதே போல ஒரு வேத வசனம் ஒரு மனிதரோடு கூட பேசி அவர் செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை நம்ம ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ரஞ்சித் என்பவர் இலங்கையை சார்ந்தவர். அவரது பதினைந்தாவது வயதில் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கோவையில் அவரது வாழ்க்கையை தொடங்கினார். பிளெஸ்ஸிங் கேட்டரிங் என்ற ஒரு வணிகத்தை நிறுவினார். அந்த வணிகத்தில் தேவன் அவரை ஆசீர்வதித்தார். அப்படியே நாற்பது வருடங்கள் கழிந்தது. அவர் ஒரு முறை வேதத்தை படித்துக் கொண்டிருக்கும் போது முப்பத்து ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான், நீதிமானோ இரங்கிக் கொடுக்கிறான் என்ற வசனம் அவரை அதிகமாக பாதித்தது. அப்போது அவர் இலங்கையில் இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் அவருக்கு நினைவு வந்தது. ஒரு முறை அவர் மூதாட்டியின் பணத்தை முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவை திருடியது அவருக்கு நினைவில் வந்தது. உடனே அவர் இலங்கைக்கு சென்று மூதாட்டி இப்போது உயிரோடு இல்லாததால் அவருடைய பேரன்களுக்கு இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மூதாட்டியின் சார்பாக அவர்களுக்கு திருப்பி கொடுத்தார். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது ஒரு பாடமாக அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அவங்களோட அட்ரஸ் போன வருஷம் மே மாதம் தான் எனக்கு கிடச்சி.
என்ன நேயர்களே, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி திருடிய காரியத்தை வசனம் படிக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்தி அதை எவ்வாறா திரும்ப தந்திருக்கிறார் பாத்தீங்களா? இந்த மாதிரியான மனநிலை நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே தொடர்ந்து ஜெபிக்கணும். அடுத்த செய்தியா, வாலிபர்கள் மத்தியில எழுப்புதல், அதுவும் அமெரிக்கால வாழ்கிற வாலிபர்கள் மத்தியில எழுப்புதல். நிறைய காரியங்களை நம்ம அமெரிக்கா தேசத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வந்தாலும் அமெரிக்கா தேசத்துல வாலிபர்கள் இளைஞர்கள் மத்தியில ஆண்டவர் பெரிய ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அதை குறித்ததான ஒரு சிறிய தொகுப்பை வாங்க பார்க்கலாம்.
இப்போது எழுப்புதல் அமெரிக்காவில் காட்டுத்தீ போல் பரவிக்கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக இளைஞர்களின் மத்தியில் அதிகமாக எழுப்புதல் பரவிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்க இளைஞர்கள் ஒன்றாக கூடி மால்களிலும் பொது இடங்களிலும் தேவனை ஆடி பாடி ஆராதனை செய்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் டிசி, அங்கு அமைந்துள்ள National Mall and Memorial Park என்ற இடத்தில் அமெரிக்க இளைஞர்கள் ஒன்றாக கூடி தேவனை பாடி ஆராதனை செய்திருக்கின்றனர். மற்றும் அமெரிக்க இளைஞர்கள் பிரபலமான ஒரு மாலில் Our God is an awesome God என்ற புகழ்பெற்ற பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்தியது அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய கிறிஸ்துவ இளைஞர்கள் இதை முன்மாதிரியாக எடுத்து வரும் காலங்களில் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
என்ன நேயர்களே, அமெரிக்கால வாழ்கிற வாலிபர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய ஒரு எழுப்புதல் பாத்தீங்களா? Our God is an awesome God அப்படிங்கிற பாடலை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்காங்க. தொடர்ந்து அமெரிக்கா தேசத்திற்காக, அதுவும் வாஷிங்டன் டிசில இந்த ஒரு காரியம் நடந்திருக்கு, இந்த பகுதிகளுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும், சரிங்களா? இந்த வார ட்ரூ லைட் கிறிஸ்தவ செய்திகள் கண்டிப்பா உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். இதே போல உலகம் மற்றும் இந்தியாவுல நடக்கிற கிறிஸ்தவ செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம நிகழ்ச்சியை நீங்க பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் தொடர்ந்து உங்களுக்காக கிறிஸ்தவ செய்திகளா காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க. இன்னொரு கிறிஸ்தவ செய்திகள் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜான் இன்ஃபன்ட் ரீகன்.